மராட்டிய மாநிலம் தமிழ் எம்எல்ஏ இருக்கிறார்.
தமிழ் எம்எல்ஏ இருக்காரு.
ஸோ அப்போ அவங்கெல்லாம் யாரு?
காசி விஸ்வநாதர் கோயிலே விசாலாட்சி கோயிலை நிர்வகிக்கிறதே நம்ம காரைக்குடி செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க தானே.
செட்டியார் சமூகத்தவர், நகரத்தார் சமூகத்தவர் அங்க இருக்காங்க.
ஆமா, பல நூறு ஆண்டு காலமா
ஸோ அப்போ இப்போ நம்ம வந்து ஆந்திராவிலிருந்து இங்கே சரி அவன் சொல்ற மாதிரி பிழைக்க வந்தாங்க கூட ஏதோ வேலைக்கே வந்திருக்கலாம், பிழைக்க வந்திருக்கலாம், அது உண்மை இல்லை. அவன் சொல்றதுக்கா சொல்றான், ஒரு வார்த்தைக்கா சொல்றான். அப்படி வந்திருந்தாலும் உன்னுடைய பையன் ஹைதராபாத் போய் வேலை செய்யறான், அவனுக்கு பேர் என்ன?
ம்.
இப்போ ஆந்திராவிலிருந்து இங்க வந்து வேலை செய்யறவன் பிழைக்க வந்தவன் பேர் வந்தேரி அப்படின்னா, உன்ற பையன் ஹைதராபாத்ல வேலை செய்யறான், அவன் பேர் என்ன?
அவன் பேர் என்ன?
அவன் எதுக்கு போனான் ஹைதராபாத்துக்கு?
ம்.
அவன் எதுக்கு மற்ற நாட்டுக்கு போறான்?
அப்புறம் இன்னொரு தகவல் கூட சொன்னாங்கன்னா, அங்கிருந்து ஏழையா கூலியா இங்க வந்தது அல்ல, வரும்போதே பெரிய ஆதிக்கமாக தான் நம்ம வந்திருக்கிறோங்கிறது ஒரு உதாரணம். அங்கிருந்து வந்திருந்தா அவனும் இங்க இருக்கிற ஒரு ஏழ்மை சூழ்நிலையில தான் வாழ்ந்திருப்பாங்க. அங்கிருந்து வந்து இவ்வளவு பெரிய மாட மாளிகைகளையும் கோயில்களையும் கட்டி எப்படி முடியும்?
எப்படி முடியும்?
அங்கிருந்து வரும்போதே ஒரு அந்தஸ்தோடு வந்திருக்காங்க.
இன்னொன்னு, அங்க கிருஷ்ணாவும் கோதாவரியும் வளம் கொழிக்கிற நதிகள், வளமான பூமிகள் வந்து அவ்வளவு விவசாயத்துல அரிசி உற்பத்தியில தலை சிறந்து விளங்கிய சமுதாயம் தெலுங்கு சமுதாயம்.
வளமான பூமி இருக்கும்போது எதுக்கு கிருஷ்ணா கோதாவரி.
அங்கிருந்து இங்க வந்து பொட்டல் காடு, சிவகாசி, கோவில்பட்டி, சாத்தூர்லாம் பொட்டல் காடுகள், அங்க எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த பூமி வளமாக்குனது தெலுங்கு சமுதாயம் தான்.
ம்.
பல்வேறு தமிழர்களுக்கு வாழ்வு கொடுத்தது தெலுங்கு சமுதாயம். ஸோ அப்படி ஒரு சமுதாயத்தை, அப்படி உயர்வான ஒரு சமுதாயத்தை இவ்வளவு கேவலமா பேசுற இது போன்ற அயோக்கியர்களை பிடிச்சு உள்ள போடணும்.
ம்.
தமிழ்நாடு அரசுக்கிட்ட சொல்றது அதுதான். சரி, இப்போ இவன் சொல்றான் இல்லைங்களா, வாழ வந்தவன் சொல்றான், வாழ வந்தவன் நீ வந்தேரி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தெலுங்கு ஆதிக்கம்னு சொல்றான்.
ஆதிக்கம்ங்கிறான்
தெலுங்கு எங்க ஆதிக்கம் பண்ணாங்க? 72 பாளையம் பிரிச்சாங்க. பாதி பாளையம் தெலுங்குகளுக்கு, பாதி பாளையம் தமிழுக்கு தான் பிரிச்சு கொடுத்தாங்க.
தமிழர்கள்.
எங்க ஆதிக்கம் பண்ணோம் நம்ம?
பிரிச்சு கொடுத்தாங்க.
சரி, இப்போ முகலாயருடைய ஆதிக்கம் வந்துருச்சுங்க. சுல்தானி படையெடுப்பு நிகழ்ந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பாண்டிய பேரை சொல்லி கடைசி தேஞ்சு போற கடைசி நாட்கள் அது.
ம்.
சுந்தரபாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் அண்ணன் தம்பி சண்டை, சரிங்களா? இப்ப என்ன பண்ணா வீரபாண்டியன் வந்துட்டு ஒரு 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 பகுதியை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். அவனை தோற்கடிக்கிறதுக்காக சுந்தரபாண்டியன் என்ன பண்ணா மாலிக் கபூரோட உதவி நாடுறான்.
உதவி நாடுறான்.
முதன் முதல்ல முகலாய படையெடுப்பு காரணமே அதுதான்.
அங்கேயே மாலிகாபூர்ல வந்ததுதான் வர சொல்லி சொன்னது.
மாலிக் கபூர் உள்ள வந்து சொன்னது யாரு? நம்ம சொல்லல, சொல்றது பாண்டிய மன்னன்.
ம். ம்.
இன்னொரு பாண்டிய மன்னன் என்ன சொன்னா, நேரம் விஜயநகர பேரரசுக்கு போனான்.
ம்.
போய் இந்த மாதிரி வந்து முகலாய படையெடுப்பு நடக்குது, நீங்க வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்டது பாண்டிய மன்னர்கள்.
வருது.
அந்த வரலாறை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம். அப்ப எதிரியை வரவழைச்சதும் பாண்டிய மன்னர்கள் தான். அந்த எதிரியை அடிச்சு துரத்துறதுக்கு ஒரு நண்பனை தேடிட்டு போனதும் பாண்டிய மன்னர்கள் தான்.
பாண்டிய மன்னர்கள் தான். ஸோ அவங்களுக்கு கூட சண்டை இப்படி பண்ணிட்டாங்க, இவன் தவறு பண்ணிட்டான், அவன் நல்லது பண்ணியிருக்கான். ஸோ வந்து அங்கிருந்து வீரகுமார கம்பனருக்கு முன்னாடி வீரவல்லாப தேவர் ஹொய்சால மன்னர் வந்து படையெடுத்து வந்துட்டு சுல்தானிட போராடி தோற்று போய் அந்த 80 வயசு அந்த வீரவல்லாபர தேவரை உயிரோட தோலை உரிச்சு தொங்க விட்டாங்க.
வல்லாளத்தேவர் பெரிய தோலை உரிச்சு வைக்கோலை போட்டு அணைச்சு
வைக்கோல் போட்டு சுத்தி தொங்க விட்டாங்க சுல்தான்கள். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு விஜயநகர பேரரசுடைய மாமன்னர் வீரகுமார கம்மண்ணா வந்து சுல்தானிகள் பூரா அழிச்சு ஒழிச்சு தமிழ் மக்களையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கோவில்களையும் காப்பாத்துனது வீரகுமார கம்மண்ணர்.
கம்பனர்.
வீரகுமார கம்மண்ணர் மட்டும் அல்லன்னா இந்த பேசுறாங்க இல்லைங்களா, தமிழ் தேசியம் பேசுறாங்க இல்லையா, இந்த பாரிசால இந்த மாதிரி தமிழ் தேசிய பிரிவினவாதிகளாக இருக்கு, இவங்கெல்லாம் பிச்சை தான் எடுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பிச்சை எடுத்துட்டு இருப்பான். அப்படிப்பட்ட உயர்வான சமுதாயத்தை, தமிழ் மக்களை காப்பாற்றிய சமுதாயத்தை, இது நம்ம சொல்லல, இது நான் வந்து நம்ம சமுதாயத்தின் மேல ஒரு இதாக நம்ம சொல்லல. இதை வந்து பாத்தீங்கன்னா பாண்டித்துரை தேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஜமீன்தார், மதுரையில பக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஜமீன் குடும்பம், அவர் கிட்டத்தட்ட பல்வேறு சமஸ்தானங்களை ஆட்சி செய்த ஒரு ஜமீன்தார். அவருடைய அந்த குறிப்புகள்ல புத்தகத்துல எழுதியிருக்காரு.
குறிப்புகள் எழுதியிருக்காரு.
என்ன எழுதியிருக்காருன்னா, சுல்தானிகளுடைய பிடியிலே இருந்து தமிழ் மக்களையும் தமிழ் கோவில்களையும் காப்பாற்றி ஏராளமான கோவில்களை புனர் நிர்மாணம் செய்த மன்னர்கள் விஜயநகர பேரரச மன்னர்கள் சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கார்.
அப்புறம் இன்னொரு தகவல்னா, குறிப்பாக வந்துங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போனோம்னா சின்ன கோயில்கள் நிறைய இருக்கும். பல நூறு ஆண்டு காலங்கள் கடந்த கோயில்கள் கூட சிறுசாக இருக்கும். அமராவதி கரையோரம் எடுத்து 16 கோயில் என்னமோ இருக்குதுங்க. அமராவதி கரையோரம் வந்து கரூர் வரைக்கும் பார்த்தோம்னா சிவன் கோயில்கள் தான் எல்லாமே.
நிறைய
பாரம்பரியமிக்க கோயில்கள், பாடல் பதிவு பெற்ற தலங்கள், அற்புதமான கோயில்கள். ஆனால் அமைப்பு சிறுசாக இருக்கும்.
திருசாருக்கும்
எந்த கோயிலை நீங்க பிரம்மாண்டமா அண்ணாந்து பார்த்து ஆகா இவ்வளவு பெரிய கோயில் எப்படித்தான் கட்டினாங்களோன்னு வியந்து நிக்கிறீங்க இல்லையா, அந்த கோயில்கள் பூரா தெலுங்கு மன்னர்கள் கட்டினதா.
நாய்க்கமன்னர் கட்டிய கோவில், நாய்க்கமன்னர்,
சிதம்பரம் கோயிலிருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் தொடர்ந்து மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து
ஸ்ரீரங்கம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், எல்லா கோவிலும் தெலுங்கு மன்னர் நாயக்க மன்னர்கள் வந்து கட்டி புனரமைச்சு பாதுகாத்த கோவில்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவ்வளவு கம்பீரமா இருக்கு.
அவன் முதல்ல பார்த்த உடனே என்ன சொல்றான்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் நுணுக்கமா ஆரம்பிச்சு நுண்ணிய வேலைப்பாடுகளோடு ஆரம்பிச்சு பிரம்மாண்டமா முடிக்கிறீங்கன்னு அதிசயப்பட்டாங்க.
ம் அதான் அதான்
அதனுடைய கலை வேலைப்பாடுகள் பார்த்தா ரொம்ப நுண்ணியதா இருக்கும். ஆனா அதனுடைய உருவம் பிரம்மாண்டமானதா இருக்கும். ஏக்கர் கணக்கில் காம்பவுண்டு, சும்மா அகல நீளமா பார்த்தா மைல் கணக்கில் உயர்ந்த கோபுரங்கள், அற்புதமான சிலை வடிவங்களோட நுணுக்கமான சிலை வடிவங்களுடைய பொக்கிஷமா இருக்குதுன்னு அவங்க பிரமிக்கிறாங்க.
ம் பிரமிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த அந்த நம்ம மீனாட்சி அம்மன் கோவிலை வந்து அந்த மீனாட்சி அம்மன் சிவலிங்கத்தையும், ஸ்ரீரங்க கோவிலை வந்து அந்த ஸ்ரீரங்கநாதருடைய திருமேனியையும் எத்தனை ஆண்டுகள் போராடி எத்தனை லட்சம் பேர் நம்ம தெலுங்கு மன்னர்கள் உயிர் நீத்திருக்காங்க.
திருமேனியையும் காப்பாத்துறதுக்கு அவங்க பட்ட பாடு. அது திருவரங்க நூலான ஒரு புத்தகம் இருக்குதுன்னா அதில் படிச்சா தெளிவா தெரியும்.
அதில் படி தெரியும். ஸோ அந்த மாதிரி வரலாற்றை வந்து தமிழ் மக்கள் படிக்க வேண்டும்.
ம் ம்
படித்து தெலுங்கு மக்கள் எவ்வளவு தமிழ் மக்களை காப்பாற்ற, தமிழ் மண்ணை காப்பாற்ற தெலுங்கு மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் எவ்வளவு தியாகங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சுட்டு இந்த தமிழ் தேசிய பிரிவினைவாதிகளை புறக்கணிக்க வேண்டும்.
புரிஞ்சுக்கணும்.
அவர்களுடைய எல்லா சேனல்களும் அவரை பற்றி நீங்கள் புகார் அளிக்க வேண்டும். அப்போதான் வந்துட்டு அவங்களுடைய கொட்டம் அடங்கும்.
ஆனா இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த முதல் பாராளுமன்றத்தில் மந்திரி சபையை நிர்மாணிக்கும் போது முதல் கல்வி அமைச்சர் ஒரு முஸ்லீம். கடந்த பாரதிய ஜனதா கட்சி வர்ற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி கவர்மெண்ட்ல தான் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு கல்வி அமைச்சர் வர்றாரு. இதுக்கிடையில் இருந்த எல்லா கல்வி அமைச்சர்களும் முஸ்லீம்களாவே இருந்திருக்காங்க. அவங்க எப்படி இந்த தொன்மையான வரலாற்றை உள்ளதை உள்ளபடி சொல்லணும்னு நினைப்பாங்க? அதுக்கான வாய்ப்பே இல்லை.
அதுதான் அந்த இந்தியாவோட உண்மை வரலாற்றை மக்கள் அறியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவாக போயிடுச்சு.
குறைவு, ரொம்ப குறைவு.
ஸோ வந்து ஆக்கிரமிக்க வந்தவர்களை வீரர்களாகவும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அடிமைகளாகவும் சுட்டி காட்டி காண்பிச்சே வந்துட்டு இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சமூகத்து மேலேயோ ஒரு மதத்து மேலேயோ நம்ம சொல்லல.
ஆட்சியாளர்களா மதிச்சு, வீரர்களா மதிச்சு, அடிமைகளா
இங்க இருக்கிற முஸ்லீம்கள் வேற, ஆக்கிரமிப்பு வந்தவர்கள் வேற. அவங்க ஆக்கிரமிப்பால் இவன் நம்ம இங்க இருக்கிறவன் இந்தியன்.
வேற வேற இங்க இருந்தவன்.
ஸோ அப்படி நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஸோ இந்த ஆக்கிரமிப்பாளனுக்கு எந்த காரணத்தை கொண்டு அவன் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, நம்ம அவன் ஆக்கிரமிப்பாளன் தான், படையெடுப்பாளன் தான், அது சந்தேகம்
அந்த ஆக்கிரமிப்பாளர்களுடைய எச்ச தொச்ச மிச்சங்கள் தான் இன்னும் இருந்து நம்மளை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க.
அதான்
அதனுடைய அந்த மிச்ச மீதிகள், அவங்க விட்டுட்டு போன சில விஷயங்கள், அது அன்னைக்கே சுத்தம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன மாதிரியும் எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் வந்து இந்தியாவை பிரிச்சாச்சுன்னா அவங்க வீட்டில் கிளம்பிருங்கன்னு சொல்லும்போது இந்தியாவை நேசிக்கின்றவர்கள் இந்தியாவிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு ஒரு கவலைக்குரிய இடம் என்ன தெரியுங்களா?
இருக்கட்டும் அப்படின்னு.
இது அரசியல் நம்ம பேசல. இன்னைக்கு இருக்கிற கடந்த காலத்தில் இருந்த மக்கள் தொகையோட கணக்கு போட்டு பார்த்து இந்திய மக்கள் தொகையுடைய ரேஷியோவும் அந்த ஒரு மாற்று சமூகத்துடைய ரேஷியோவும் கணக்கு பார்த்தோம்னா நம்மளது ஆமை வேகத்தில் மெல்ல தான் போயிட்டு இருக்கிறோம். அவன் முயல் வேகத்தில் வெகு வேகமாக போயிட்டு இருக்கிறான். இன்னொரு 25-30 வருஷம் ஆகும்போது இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்திருக்கு இன்னைக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருக்கணும், இதெல்லாம் வந்துட்டு மக்கள் தெரிஞ்சுக்காம இருக்கணும் தான் இவன் தமிழ் தேசம் அப்படிங்கிற பேரில் இவனுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் இருக்கு.
இருக்கு இருக்குது.
உலக போற பிரிவினைவாதிகள், மதம் மாற்ற சக்திகள், இவன் மூலியமா வந்து அவன் மதம் மாத்துறான்.
சர்ச்சிலிருந்து பணம் நிறைய.
தமிழ் தேசியம் பேச முடியாத நோக்கம் என்னன்னா தமிழ் மக்களை வந்து மதம் மாத்துறது, அது ஒரு நோக்கம், முக்கியமான நோக்கம் அவனுக்கு இருக்கு.
மதம் மாத்திரம், மதம்
இன்னொன்று இவன் என்ன சொல்றான், இந்தியா ஒரு நாடா? ஒரு நாடு கிடையாது,
நாடு கிடையாது.
543 சமஸ்தானம் செல்ல அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ம் ம் ம்
சரி, உன்னுடைய வாதப்படி சொன்னாங்க, தமிழ்நாடு ஒரே நாடா?
அதானே சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு,
சேர நாடு இருந்துச்சு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு, இதெல்லாம் அப்ப என்ன? அதுக்கு முன்னாடி தான் இதான் இருந்துச்சு.
அது இல்லாம சேது நாடு.
இப்போ அப்படி பிரிச்சிடலாமா?